G Cinema presents, இது சினிமா த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்கள் விஜய் டாமினிக். ஹச் வினோத்தையும் விட்டு வைக்காத பார்ட் டூ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் முதல் விஷயமா பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, டைரக்டர் ஹச் வினோத் நிறையா நல்ல படங்களை கொடுத்தவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரோட விக்கிபீடியா, அவர் யார் தெரியுமா அப்படிங்கிறது யாருக்குமே தேவை கிடையாது. ஏன்னா அந்த அளவு நல்ல ஒரு ஃபெமிலியரான டைரக்டர். இப்படி ஒரு ஃபார்மில் இருக்கக்கூடிய டைரக்டர் அடுத்தடுத்து எப்படிப்பட்ட ஹீரோஸை வேணால் வச்சு எப்படி மாதிரியான படங்கள் வேணால் பண்ணலாம். ஆனால் தன்னோட படங்கள் மூலமாக தான் படத்தை பார்க்குறவர் கொடுக்குற அந்த நூற்றி இருபது ரூபாயிலேருந்து இரநூறுபாய்க்கு நம்ம வேல்யூவாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் ஹச் வினோத். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல்லையும் க ரொம்ப கரெக்டாக இருக்கவர். அதை தாண்டி யதார்த்த வாழ்வியலையும் ரொம்ப கரெக்டாக இருக்கவர். அவர் தான் வந்து நம்ம விஜய் அவர்களை வச்சு அவரோட கடைசி படமான, அதாவது இளைய தளபதியோட கடைசி படமான விஜய் அறுபத்தொம்போது படத்தை இயக்க போகிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் கூட கம்யூனிசம் கதையாக வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தில் சமந்தாவை தான் ஹீரோயினாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நேற்றைய சினிமா த்ரீ சிக்ஸ்டியில் சொல்லியிருந்தேன். பட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பார்ட் டூ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது வந்து சீக்வல்ஸ் மோகம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு டைரக்டர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த படம் ஆஹா ஓஹோன்னு ஹிட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவர் அடுத்தடுத்த படங்கள் எடுப்பாங்க. ஸோ அடுத்தடுத்த படங்களை பெருசாக பேசலை அப்படின்னா அவங்க கைவசம் இருக்கிற ஒரு ஆயுதம் தான் எடுத்து ஹிட்டான ஒரு படத்தை உடனே பார்ட் எடுக்கிறதுக்கு இது உதாரணம் நிறைய பேரை சொல்லலாம். ஸோ ஹரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாமி எடுத்தார், சிங்கம் எடுத்தார், பி வாசு பார்த்தீங்கன்னா சந்திரமுகி டூ எடுத்தார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் தாண்டி சுந்தர் சியும் ராகவ லாரன்ஸும் இந்த சீக்குவலையே நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஈவில் டெத்தை வந்து பீட் பண்ணுற அளவுக்கு சுந்தர் சி ஒரு பக்கம் அவரோட அரண்மனையை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் அவர் ஒருத்தவர், அவரும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட காஞ்சனாவோட பகுதியையும் ஒரு பக்கம் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடத்துல புதுசாக ஹச் வினோத்தோட பேரை எழுதி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் இயக்கி ரொம்ப பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படமான theeran athigaaram ondru அந்த படத்துக்கான பார்ட் டூ எடுக்க போறாரு. ஸோ theeran athigaaram ondru அப்படிங்கும்போதே தெரியும் இதுக்கு வந்து அத்தியாயம் இரண்டு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு. பட் இருந்தாலும் அதை இப்போ எடுக்கிறதுக்கான என்ன ஒரு அர்ஜென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல. ஒரு பக்கம் கார்த்தியோட லைன் அப்லேயுமே பார்த்தீங்கன்னா அவர் வெகுவான படங்கள் வச்சிருக்காரு. இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கைதி டூ அப்படிங்கிற ஒரு படம் வச்சிருக்காரு. அவரோட சீக்குவலாக இன்னொன்று இருக்குது. ஸோ lokesh kanagaraaj கைதி டூ முடிச்சதுக்கு அப்புறமா ஹச் வினோத் அவர்களுக்கு theeran அத்தியாயம் இரண்டு அப்படிங்கிற படத்தில் அவர் நடிச்சு கொடுக்கறதாகவும் இருக்கு. இந்த theeran அத்தியாயம் இரண்டுல அந்த பவேரியாஸ் அப்படிங்கிற கொள்ளையர்களை தாண்டி அவங்க பிடிச்சதுக்கு அப்புறமா அந்த கார்த்தி அவர்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்ல ஒரு போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட கதை என்ன நடந்தது, ஸோ போஸ் வெங்கட் என்ன ஆனார், அவங்களோட டீம் வந்து எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க, இதில் என்னென்ன மாதிரியான அரசியல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஹச் வினோத் இயக்க போகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இந்த படத்தோட படப்பிடிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தொடங்க போகிறதாகவும் அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ theeran அத்தியாயம் இரண்டுக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. ஆக்டர் vijay sethupathi தான் ஹீரோவை நடிச்ச எந்த படங்களும் ஓட மாட்டேங்குது, ஆனால் நான் ஒரு கேமியோ பண்ணால் பிளாக் பஸ்டர் ஆகுது, அதை தாண்டி நான் வில்லன் பண்ணேன் அப்படின்னா அது வந்து நூறு கோடியை தாண்டி இரநூறு கோடியை தாண்டி ஐநூறு ஆயிரம் கோடி வசூல் வரைக்கும் போகுது அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் ரொம்பவே பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் மன கவலைகளும் இருந்தது. ஒரு பக்கம் விக்ரமா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஜவானா இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே ஒரு வில்லனாக தான் பண்ணார். ஒரு பக்கம் விக்ரம் வந்து ஒரு ஐநூறு கோடியை தாண்டுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா jawaan ஆயிரம் கோடி கலெக்ஷன் எடுக்குது. ஆனால் அவர் ஹீரோவாக நடிக்கக்கூடிய டிஎஸ்பி படங்கள் இது மாதிரியான படங்கள் வந்து ஒரு நூறு கோடி ஒரு ஐம்பது கோடியே தொட மாட்டேங்குது, தனக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்தை நெருங்க மாட்டேங்குதுன்ற கவலை அதிக அளவில் விஜய் சேதுபதிக்கு இருந்தது. அண்மையில் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக அவரே சொல்லிட்டார், இனிமேல் நான் வந்து கேமியோ பண்ண மாட்டேன், வேறு படங்களை வில்லனாக பண்ண மாட்டேன், அதுக்கான காரணம் என்னோட அருமை யாருக்கும் தெரில அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ஸோ இந்த இடங்களை கண்டிப்பாக அஸ் ஆக்டராக அவருக்கு நிறைய கவலைகள் இருந்திருக்கும். அவருக்கு பின்னாடி வந்து எத்தனையோ நடிகர்கள் அந்த ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அப்படிங்கிற கிளப்பில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் அந்த இடத்துல விஜய் சேதுபதி இன்னும் சேரலை அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்களுக்கும் அவருக்குமே தனிப்பட்ட விதத்தில் கவலைகள் இருந்தது. அந்த கவலையை விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படமான maharaja பூர்த்தி செஞ்சது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. எஸ், maharaja படம் வந்து நூறு கோடி வசூலை கிராஸ் செஞ்சுட்டதா அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு பக்கம் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஓவராலாக ஒரு கமர்ஷியல் இல்லாமல் ஒரு லவ் சாங் ஒரு டூயட் சாங்குன்ற மாதிரியான எந்த ஒரு பெரு விஷயங்களும் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக எடுக்கப்பட்ட ஒரு கதை வந்து ஒரு நூறு கோடியை வந்து கிராஸ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை தாண்டி இந்த படத்துக்கு விஜய் சேதுபதி அவர்கள் போட்ட ஒரு மெனக்கடல் அப்படிங்கிறது இருக்குல்ல, ஒரு பக்கம் விஜய் டிவியில் போய் குக் வித் கோமாளியில் ப்ரொமோஷன் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் ஒரு ரியாலிட்டி ஷோக்கு போகிறாரு, இதை தாண்டி வந்து நிறையா ப்ரெஸ் அண்ட் மீடியாஸ்க்கு வந்து ரொம்ப கேஷுவலாக இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு. இது மாதிரியான அவரோட முயற்சிகள் இந்த எந்த இடத்துலையுமே தோற்று போகல அப்படிங்கிறதுக்கு இந்த மகாராஜாவோட வசூல் ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்குது. இதை எதுக்கு பெருசாக பேசுகிறோம் அப்படின்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன எவ்வளவோ தமிழ் படங்களில் இரண்டாவதாக நூறு கோடி வசூல் பண்ண படம் அப்படின்னா அது maharaja தான். முதல் படமாக அரண்மனை ஃபோர் இருக்குது. ஸோ அரண்மனை ஃபோருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஸ்டார் வந்தது, எவ்வளோ படங்கள் வந்தது, பட் அந்த படங்களுமே அடுத்து நூறு கோடியை தொட முடியலை அப்படிங்கிற ஒரு உண்மை தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அயலானும் வந்தது, அது நூறு கோடியை தொடலை அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்குது. அதெல்லாம் தாண்டி இரண்டாவது படமாக maharaja நூறு கோடி தொட்டிருக்குதுங்கிறது உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம் தான். தமிழ் சினிமாவில் தான் எந்த படம் எடுத்தாலுமே அதை காப்பி காப்பின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் அட்லியோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அதே நேரம் அதற்கு பதில் என்ன சொல்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இசையில் ஏழு ஸ்வரங்கள் இருக்கோ அதை மாற்றி மாற்றி தான் பாட்டு போட முடியுமோ, தமிழ் சினிமாலையும் இப்படிப்பட்ட கதைகள் தான் இருக்குது, அதை மாற்றி மாற்றி தான் படம் எடுக்க முடியும்னு சொல்லி கடைசி வரையும் தான் மீது வைக்கக்கூடிய பழிக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்த ஒரு atli ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு tamil cinema வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்திக்கு போகிறாரு. ஹிந்திக்கு போனதுக்கப்புறமா jawaan அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஷாருக் கானை வச்சு படம் எடுக்கிறது அப்படிங்கிறது இங்கே நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் எடுக்கிறதுக்கான ஒரு ஈக்குவல் தான். கிட்டத்தட்ட அப்ப அந்த அளவுக்கு ஒரு பிக் ஸ்டார் தான் ஷாருக் கான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஷாருக் கானை ஒரு பக்கம் ஹீரோவை வச்சு விஜய் சேதுபதி அதுக்கு ஈக்குவலான ஒரு வில்லனை வச்சு ஹிந்தி இண்டஸ்ட்ரியில் தனக்குன்னு ஒரு பேரை எடுக்கிறாரு atli. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஷாருக் கானுக்குமே ஒரு மிகப்பெரிய அளவில் ஹிட்டான ஒரு படம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஸோ ஷாருக் கானும் ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்குது, விஜய் சேதுபதிக்கும் ஆஃப் விக்ரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்லிக்கு ஆகா ஓஹோங்கிற பிளாக் பஸ்டர். ஸோ போய் ஹிந்தியில் படம் எடுத்துட்டான், எப்படி ஜெயிக்க போகிறான், ஸோ ஹிந்தியில் படம் எடுத்துட்டாரு, எப்படி வந்து சம்பாதிக்க போகிறாரு, தமிழ்நாட்டிலேயே நிறையா படங்கள் காப்பி அடிச்சிருக்காரு, ஸோ ஹிந்தியில் என்னென்ன படங்களை காப்பி அடிச்சிருப்பாரு, ஹிந்தியில் போய் நம்ம மானத்தை வாங்க போகிறாருங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் இருந்தது. பட் படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விமர்சனங்கள் கிட்டத்தட்ட உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jawaan படம் நம்ம பார்க்கும்போதே அதில் பட படத்தோட சாயல்கள் வந்துடும். ஒரு பக்கம் ஒரு ஃபைட் வரும், நம்மளே கண்டுபிடிச்சிருவோம், மாப்பிள்ளை இது வந்து தெறி படத்தோட ஃபைட் அப்படின்னு. ஒரு படத்தோட ஃப்ளாஷ்பேக் வரும், மாப்பிள்ளை இது முதல்வன் படம்டா அப்படின்னு நமக்கே தோணிடும். சரி என்ன பண்ணுறது, தலைவன் எங்கே போனாலும் அவரோட டாப் நாட்ச் அப்படிங்கிறத வச்சுன்னு தான் இருப்பாப்புல. அதுதான் அவரோட டைரக்டர் பஞ்ச் அப்படிங்கிற கூட நம்மளே எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ எவ்வளோ நம்ம கிரிட்டிக்ஸ் பண்ணாலும் ஒரு பக்கம் அந்த படம் ஆயிரம் கோடி சம்பாரிச்சிருச்சு. அதுக்கப்புறமா atli வந்து அங்கேயே செட்டில் ஆகிட்டார். ஏன்னா jawaan படம் பார்த்ததுக்கப்புறம் இங்கே இருக்க எல்லா மீம் கிரியேட்டர்ஸுமே சொல்லிட்டாங்க, தயவு செஞ்சு அவர் அங்கேயே வச்சுக்கோங்க, இந்த பக்கம் அனுப்பிடாதீங்க அப்படின்னு. ஏன்னா அவர் சொன்னார், தளபதி அவரை வச்சு அடுத்த படம் எடுக்க போகிறேன், எங்கள் அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன், அப்படி தாண்டா பண்ணுவேன்னு சொல்லி ஆல்ரெடி சிறப்பாக ஒன்று பண்ணி விட்டு போனார். அதனால தயவு செஞ்சு அவர் அங்கேயே வச்சுக்கோங்க, இங்கே கொண்டு வர வேணாம்னு சொல்லி நிறைய சினிமா விமர்சகர்களே சொல்லிட்டு இருந்தாங்க. இதை உண்மைப்படுத்துகிற விதமாக பார்த்தீங்கன்னா அட்லியோட அடுத்த ஒரு டீம் அப் யார் கூட இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அல்லு அர்ஜுன் அவரை கூட பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அது எந்த இடங்களில் ஹோல்ட் ஆனது, எந்த இடங்களில் ட்ராப் ஆனிச்சு அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சல்மான் கானும் அட்லியும் சேர்ந்து அடுத்த ஒரு படம் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்லாம் ஒரு பக்கம் வந்தது. மாட்டினாண்டா பம்பரகாட்ட மண்டை அப்படிங்கிற மாதிரி சல்மான் கானோட ஹேட்டர்ஸ் எல்லாருமே நல்ல வேலை atli கிட்ட போய் ஒரு மாட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய சந்தோஷத்தில் தான் இருந்தாங்க. இந்த சந்தோஷத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் என்னதான் போய் ஹிந்தியில் படம் எடுத்தாலுமே தமிழ் சினிமாவுக்கு எப்போதுமே என்னோட பங்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தில் ஒரு கேமியோவா இல்லைனா அந்த படத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக, அதை தாண்டி அந்த படத்தில் ஒரு வில்லனாக கூட நம்ம ஒரு தமிழ் ஆக்டரை நடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுல atli ரொம்ப மும்முரமாக இருந்திருக்காரு. இதில் அந்த வில்லன் ரோலில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து rajiniயை கேட்டிருக்காரு. ஸோ ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா பாட்ஷா டூ அப்படிங்கிற கதையை எடுத்து rajiniகிட்ட அவர் போனதாகவும், தயவு செஞ்சு நீ வந்து போயஸ் கார்டன் பக்கம் இனிமேல் வந்துடாத அப்படின்னு சொல்லி rajini சொன்னதாகவும் பல கதைகள் இருக்குது. அந்த ஒரு விதத்தில் rajiniகிட்ட கதை சொல்ல போனப்போ அவர் வழக்கம் போல் வாப்பா உட்காரு, டீ குடிக்கிறியா, காஃபி குடிக்கிறியா, ஜூஸ் குடிக்கிறியா, பிஸ்கட் சாப்பிட்றியா, டின்னர் சாப்பிட்றியான்னு சொல்லி பல விஷயங்களை கேட்டு கதைகளையும் கேட்டுவிட்டு, அதாவது நம்ம ஹெச்ஆர்லாம் சொல்லுவாங்கல்ல, we will get back to you அப்படிங்கிற மாதிரி we will get back to யூன்னு சொல்லி அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் rajini அவர்கள்ட்ட எந்த பதிலும் வராத ஒரு காரணத்தினால அடுத்து கமல்ஹாசன் அவர்கள் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ இமேஜின் பண்ணி பாருங்கள், atli அவர்களோட படத்தில் ஒரு பக்கம் வந்து சல்மான் கான் ஹீரோவாக நடிக்க, கமல்ஹாசன் வந்து வில்லனாக நடிக்க, எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். ஏன்னா நமக்கே தெரியும், ஒரு பக்கம் வந்து அவர் மெர்சல் படம் விட்டதுக்கப்புறமா அது வந்து அபூர்வ சகோதரர்களோட காப்பி அப்படின்னு சொன்னதுக்கு atli சொன்னார், நான் அப்படி ஒரு படத்தை பார்த்ததே இல்லை அப்படின்னாரு. அது எப்படியா ஒரு மனுஷன் அபூர்வ சகோதரர்கள் பார்க்காம தமிழ் சினிமாவில டைரக்டர் ஆக முடியும்னு எல்லாரும் கேள்வி வச்சாங்க. இது என்னோட கேள்வி கிடையாது. இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக கமல் ரொம்ப சர்க்காஸ்டிக்காக என்ன பண்ணார் அப்படின்னா, விஜயையும் அட்லியும் கூட்டு ஒரு மீட்டப் நடத்துறாரு. அந்த மீட்டப் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க மூணு பேர் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த மூணு பேர் எடுக்கிற ஃபோட்டோ பின்னாடி பார்த்தீங்கன்னா அபூர்வ சகோதரர்கள் படத்தோட பேனர் வச்சிருப்பாரு. ஸோ இது மாதிரியான ஒரு சர்க்காஸ்டிக்கான மனிதர் அந்த படத்தில் போய் எதுக்கு நடிக்க போகிறாரு? ஒருவேளை இந்த கதை எங்கேருந்து தலைவர் வந்து காஃபி அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக கூட இருக்கலாம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம atli, சல்மான் கான், கமல் அவர்களோட காம்போ இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டாருக்கு வேட்டையன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூலி அப்படிங்கிற லைனப், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் சொல்லவே தேவையில்லை, இந்தியன் டூ, இப்போ அண்மையில் ரிலீஸ் ஆன கல்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு படம், அஜித் அவர்களுக்கு விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்களுக்கு கோட்டு, அதுக்கப்புறம் தளபதி சிக்ஸ்டி நைன் சொல்லிட்டு இவங்களாம் ஒரு லைனப்பில் இருக்காங்க. இந்த ஒரு பக்கம் vijay sethupathi பார்த்தீங்கன்னா maharajaல ஒரு நூறு கோடி கொடுத்து அவர் ஒரு பக்கம் டாப்பில் போயிட்டு இருக்காரு. நம்ம எஸ்டிஆர் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் ஒரு பக்கம், தக் லைஃப் ஒரு பக்கம், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வேல்ஸ் இன்டர்நேஷனலோட ப்ரொடக்ஷனில் அடுத்த ஒரு படம் கமிட் ஆயிருக்காரு.
இதுக்கு தாண்டி sivakarthigeyan கூட பார்த்தீங்கன்னா அடுத்து அமரன் அப்படிங்கிற ஒரு படம் கையில் வச்சிருக்காரு. இப்போ ஏஆர் முருகதாஸ் படத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. இவ்வளோ பேர் இருக்கும்போது என் தலைவன் எங்கடா அப்படின்னு சொல்லி தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வந்து ரொம்ப குமுறிட்டு இருக்காங்க. வடசென்னை டூ வருமா, அதுக்கப்புறம் அந்த படத்தோட சீக்வல் வருமா நான் எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப நோ நோ நெவர், அதெல்லாம் கிடையாது. என்னோட டைரக்ஷனில் என்னோட ஐம்பதாவது படத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் தன்னோட ஐம்பதாவது படத்தை தானே இயக்கி நடித்து கொண்டிருக்கிறார். அந்த படத்தின் பேர் தான் ராயன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் பட்டாளமே இருக்குது. சொல்ல போனால் தனுஷோட ஆத்வாத்த குருவான நம்ம செல்வராகவன் நடிச்சிருக்காரு. கூடவே காளிதாஸ் ஜெயராமா இருக்கட்டும், இவங்களாம் ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா துஷாரா விஜயன் இவங்களாம் ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்கறனால இந்த படத்துக்கு மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நடிகரோட ஐம்பதாவது படம் அப்படிங்கிறது அதிக அளவில் ஹிட் ஆனிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. தமிழ் சினிமாலேயே ஐம்பதாவது படம் ஹிட்டான நடிகர்கள் இரண்டே பேர் தான். ஒன்று அஜித், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா vijay sethupathi. அதை தாண்டி நம்ம இளைய thalapathy vijay அவர்களுக்கு சுறா படம் பல காலமையான விமர்சனங்கள் தான். கீழே வந்து நிறையா பேர் சொல்லலாம் அது வசூல் எவ்வளோ தெரியுமா, பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ தெரியுமான்னு. பட் கதை ரீதியாக அந்த படம் வந்து பல விமர்சனத்துக்குள்ளானது, இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் தனுஷ் என்னென்ன மாதிரியான ரிசர்ச் இதில் பண்ணி பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி தன்னோட ஐம்பதாவது படம் கிரிட்டிக்ஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட தனுஷ்க்கு வந்து கொஞ்ச நாளாக கை கொடுக்கக்கூடிய இந்த பிளட் ஷேட் அப்படி சொல்லுவோம் தெரியுமா, நம்ம அசுரன், வடசென்னை, இது மாதிரியான தோற்றங்களே இந்த படங்களும் இருக்குது. இது யாரோட ஒருத்தரோட பயோபிக் மாதிரி அவரோட லைஃப்ல இருந்து ஒரு நாட்டை எடுத்து அதை ஒரு கதையாக பண்ணுறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, எதுக்கு ராயனை பற்றி இவ்வளோ பேசணும் அப்படின்னா, இன்னும் நாலு நாளில் ராயன் படத்தோட ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க. அது வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜ் அப்படின்னு சொல்லி வெப்சைட்டில் போட்டிருந்தது. அது எந்த ப்ரைவேட் காலேஜ் நமக்கே தெரியும், சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ ராயனோட ஆடியோ லான்ச் எந்த அளவில் நடக்கும், இந்த ஆடியோ லான்ச்சுக்கு சூப்பர் ஸ்டார் இன்வைட் பண்ணுவாங்களா? ஏன்னா ஐம்பதாவது படம் அப்படிங்கிறப்போ சூப்பர் ஸ்டார் இன்வைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இன்வைட் பண்ணால் அவர் வருவாரா? கமல்ஹாசன் அவர்கள் வருவாரா? ஏன்னா தனுஷ் இன்னைக்கு வந்து யாருமே இக்னோர் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா இப்போ rajini அவர்களுக்கும் தனுஷ் அவர்களுக்கும் பர்சனலாக நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அது நமக்கு என்ன அப்படிங்கிறது தெரியும். அதனால இந்த ஆடியோ லான்ச்சுக்கு யார் யாரெல்லாம் வருவாங்க, ராயன் படத்தோட ஆடியோ லான்ச் எப்படி இருக்கும், ராயன் படத்தோட ஆடியோ முதல்ல எப்படி இருக்கும், அந்த ஓவரால் ஆல்பம்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள், நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் ஜூலை ஆறு என்ன நடக்குது அப்படின்னு. ராயன் படத்தை யார் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க? இந்த ஆடியோ லான்ச்சுக்கு சூப்பர் ஸ்டார் வருவாரா மாட்டாரா? இந்த ஆடியோ லான்ச் ரொம்ப கிராண்டாக வைப்பாங்களா? இதை தாண்டி இந்த படங்களுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட எதிர்பார்ப்புகளையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. கடந்த ஏழு வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டெலிவிஷனில் பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஒரு ஷோக்கான அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னா, நூறு நாள் உள்ள நடக்கிற டாஸ்க்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தர் வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதில் கொடுக்கக்கூடிய பணத்துக்காக விளையாடக்கூடிய ஒரு சில பேர் இருந்தாலுமே நல்ல பணக்கார கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் உள்ளே வந்து விளையாடுவாங்க. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட முகங்கள் நிறைய பேருக்கு மறந்து போச்சு. இந்த பிக் பாஸ் ஷோவில் கண்டினியூஸாக ஒரு ஐம்பது நாள் இருந்துட்டா போதும், தன்னோட முகங்கள் நெகட்டிவோ பாசிட்டிவோ மக்கள் மனசில் இடம் பிடிச்சிரும். அதுக்கப்புறமா திரும்ப நம்ம இண்டஸ்ட்ரியில் போய் ஷைன் ஆகலாம் அப்படிங்கிற பல காரணங்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட காரணங்களில் தான் சீசன் ஒன்லேருந்து இப்போ சீசன் செவன் வரைக்கும் நிறைய பேர் வந்து விளாண்டாங்க. சில பேர் நல்ல பேரோட வெளியில் போனாங்க, சில பேர் கெட்ட பேரோட வெளியில் போனாங்க, சில பேர் நல்ல பேரோட வெளியில் போய் மறைஞ்சு போயிட்டாங்க. சில பேர் கெட்ட பேரோட வெளியில் வந்து இப்போ வரையும் ஃபார்மில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பிக் பாஸ்ங்கிற ரியாலிட்டி ஷோ எவ்வளோ பேர் கை கொடுத்துச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த விதத்தில் நம்ம எடுத்தே பார்த்தோம்னா ஒரு பக்கம் ஆரவ். ஸோ ஆரவ் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மார்க்கெட் ராஜா அப்படிங்கிற படம் ஹீரோவாக நடிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழகத்தலைவர் நடிச்சுட்டு இன்னைக்கு விடாமுயற்சியில் அஜித்துக்கு வில்லனா நடிக்கிறார். அதை நம்ம பாராட்டி ஆகணும். ஸ்னேகன் அவர் பிக் பாஸ் மட்டும் கிடையாது, அவர் அதை தாண்டியே பார்த்தீங்கன்னா நிறைய தேசிய விருதுகள் பெற்ற பாடல்கள்லாம் எழுதுனதுனால ஸ்னேகன் எப்போதும் போலமே அவரோட ஒரு ஷைனில் தான் இருக்கார். இன்னொரு பக்கம் சென்ட்ராயன் பிக் பாஸ் சீசன் டூவில் வந்தார். ஸோ சீசன் டூவில் அதுக்கப்புறம் சொல்கிற மாதிரியான யாரும் கிடையாது. ரித்விகா ஜெயிச்சாங்க. பட் அவங்களுக்குமே சொல்லும் அளவுக்கு அதிகமான படங்கள் கிடையாது. So season three Mugen Rao ஜெயிச்சார். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டில் ஒரு படம் ஒன்று பண்ணார், வேலன் அப்படிங்கிற படம். அந்த படம் வந்து பேசப்பட்டுச்சு, பட் அந்தளவுக்கு கொண்டாடப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதை நீ தான் எனக்குள்ள அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கும். அந்த ஒரு பாட்டு மட்டும் ஓவராலாக பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தது. ஸோ சீசன் ஃபோர் ஒரு பக்கம், சீசன் ஃபோரோட டைட்டில் வின்னர் ஆரி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருமே வந்து பெருசாக கொண்டாடப்படுவார் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அவர் நடித்த பகவான் படமே ரிலீஸ் ஆகல. இப்போ ஒரு ரியாலிட்டி ஷோவில் ஹோஸ்ட்டாக இருக்காரு. ஸோ சீசன் ஃபைவ்ல டைட்டில் வின்னரான ராஜு ஜெயமோகன் அவரை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ ராஜுக்கான ஒரு வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிற ஒரு படத்தில் அவர் ஹீரோவாக நடிக்கிறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற ஒரு படமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடியே இன்னொரு படங்கள்லையுமே வந்து ஹீரோவுக்கு ஃப்ரெண்ட் ரோல் பண்ணிகிட்டு இருந்தார். அதை தாண்டி ராஜு ஜெயமோகன் ஒரு நல்ல ஒரு ரைட்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நல்ல ரைட்டர் அப்படிங்கிறனா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேனாவை கிஃப்ட் பண்ணியிருப்பார், நீங்கள் நிறைய எழுதணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ராஜு கிட்ட பிக் பாஸ்லேயும் பார்த்துருப்போம், வெளியில் வந்து ராஜு வீட்டில் பார்ட்டி அவர் பண்ண ஹோஸ்ட் பண்ண நிறைய ஷோஸில் பார்த்துருப்போம். ராஜு கிட்ட இண்டிவிஜுவலாகவே ரொம்ப திறமைக்காரர் தான். அவர்கிட்ட நிறைய திறமைகள் ஒளிந்திருக்கு. ஆனால் அவர் ஏன் அந்த இடத்துலையுமே ஷைன் பண்ணல அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. பட் அவரோட அந்த பேட்ச் மேட்ஸ் ஆன ஒரு பக்கம் ரியோவாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கவினா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதிபயங்கரமாக ஷைன் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மையாக தான் இருந்தது. ஸோ இந்த இடங்களில் ராஜுக்கான வாய்ப்புகள் எப்போ கிடைக்கும் அப்படின்றப்ப இப்போ கிடைச்சிருச்சு அப்படின்றது. ஸோ டைரக்டர் ராகவ் அப்படிங்கிறவர் இப்போது ராஜு ஜெயமோகனை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த ஒரு படம் வந்து முழுக்க முழுக்க sivakarthigeyan ஓட எதிர்நீச்சல் படம் பாணியிலேயே இருக்கிறதாகவும் அவரே சொல்லியிருக்காரு. யார் டைரக்டர் ராகவே சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் வந்து ஒரு sivakarthigeyan மாதிரியான பிக்கில் நம்ம ராஜு வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குமா அப்படிங்கிற பல விஷயங்கள் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், இப்போ வந்து கவினா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ராஜுவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே விஜய் டிவிலேருந்து அடுத்து வராங்கன்றப்போ இவங்க எல்லாருமே அடுத்த sivakarthigeyan என்ற பாதையில் தள்ளப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் நிறைய பேர் மத்தியிலேருந்து பார்க்கப்படுது. பட் எது எப்படியோ, பட் அப்பார்ட் ஃப்ரம் kavin, ராஜுவோட லைஃப் வந்து ஷைன் ஆனால் சந்தோஷப்படுற நிறைய தமிழ் மக்கள் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. ராஜுவோட படம் எப்படி இருக்கும், அவரோட ஆக்டிங்கில் படம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களோட எதிர்பார்ப்புகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட பல பேரோட வாழ்க்கையில் பல பரிணாமங்களில் உதவிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம யாருமே மறுக்க முடியாத ஒன்று தான். அது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவில் இருக்கவங்களுக்கும் அதிக அளவில் கை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா கோட் படத்தில் விஜயகாந்த் அவர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக, அதாவது ஏஐ மூலமாக உள்ளே கொண்டு வந்திருக்கதா நிறைய தகவல்கள் இருக்குது. பட் அது படம் வந்தால் தான் அஃபிஷியலாக தெரியும். அதை தாண்டி அஃபிஷியலாக கோட் படத்தில் மறைந்த பவதாரணி அவர்களோட குரலில் ஒரு பாடல் வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி மூலமாக தான் இருக்குது.
இப்போ அது கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டூவில் நடித்து கொண்டிருக்கும் போதே மறைந்த நடிகர் விவேக் அவர்களும் மனோபாலா அவர்களோட அந்த டப்பிங் சீக்வன்ஸ் எல்லாருமே ஏஐ மூலமாக அவங்களோட சொந்த குரலில் டப் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. இந்தியன் டூ வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக அதை பார்க்க தான் போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லெஜண்ட் அப்படிங்கிற ஒரு படம், நம்ம லெஜண்ட் அண்ணாச்சி இருக்கார்ல, ஸோ லெஜண்ட் அண்ணாச்சி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போதும் விவேக் நடித்து முடிச்சிட்டு பாதியிலே இறந்துட்டார். பட் டப்பிங் கொடுக்குறதுக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா விவேக்கோட வாய்ஸ் வந்து நிறைய பேர் மிமிக்ரியெல்லாம் பண்ணி பார்ப்பாங்க. பட் உள்ள செட் ஆகாது. அது அவ்வளோவா நம்மளுக்கு தெரியும் ஏன் மிமிக்ரி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். பட் அந்த போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ண முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால அதை வந்து அப்படியே மிமிக்ரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து இந்தியன் டூவில் அதே பண்ணால் நிறையா பிரச்சனைகள் ஆகிடும். அதனால இப்போ ஏஐ இருக்கிறது காரணத்தினால திரும்ப மனோபாலா விவேக் இவங்களோட குரலை பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ மூலமாக புதுப்பிச்சிருக்காங்க. என்னதான் புதுப்பிச்சாலுமே அவங்க லைவில் இருக்கிற மாதிரியே நிறைய ஃபீலிங்ஸ் அது கொடுக்காது அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு இந்த ஏஐ டெக்னாலஜி நம்ம கோட் படத்தில் உதவுனது பிடிச்சிருக்கா, ஆர்எல்ஸ் வந்து இந்தியன் டூவில் உதவுனது பிடிச்சிருக்கா, இதெல்லாம் தாண்டி பவதாரணி அவர்களோட குரலை நமக்கு திரும்பி கொடுத்ததில் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கருத்தில் கண்டிப்பாக சொல்லிவிடுங்க. ஓவராலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் G cinema channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.